உடனுக்குடன் செய்திகளை பார்த்து வருகிறோம். நெல்லை மாவட்டம் மணிமுத்தாறு தங்கம்மன் கோவில் வளாகத்தில் சுற்றித் திரியும் ராட்சத கரடியால் அப்பகுதி மக்கள் அச்சமடைந்து வருகிறார்கள். கோவில் வளாகத்தில் கரடி சுற்றித் திரியும் காட்சிகள் தற்போது வெளியாகி இருக்கிறது. இதனால் அந்த பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். நெல்லை மாவட்டம் மணிமுத்தாறு தங்கம்மன் கோவில் வளாகத்தில் சுற்றித் திரியும் ராட்சத கரடியால் அப்பகுதி மக்கள் அச்சமடைந்திருக்கிறார்கள். உடனுக்குடன் செய்திகளாக பார்த்து வருகிறோம். கோவில் வளாகத்தில் சுற்றித் திரியும் கரடியால் அப்பகுதி மக்கள் அச்சமடைந்திருக்கிறார்கள். அது தொடர்பான காட்சியும் தற்போது வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இது குறித்தான உடனுக்குடன் செய்திகளை பார்த்து வருகிறோம். இது தொடர்பான மேலும் விவரங்களை கொடுப்பதற்காக நெல்லையிலிருந்து செய்தியாளர் ஜான் பீட்டர் இணைகிறார். அவரிடம் பேசலாம். வணக்கம் ஜான் பீட்டர், இது தொடர்பான முழு விவரங்கள்.
வணக்கம் அமுது. அதாவது நெல்லை மாவட்டம் அருகே மலை அடிவாரத்தில் தெற்கு ஆலடியூர் போன்ற பகுதி மலையடிவார பகுதியில் அவ்வப்போது மிளா காட்டுப்பன்றி, யானை, சிறுத்தை, கரடி போன்ற வனவிலங்குகள் இரவு நேரங்களில். இந்த நிலையில் தற்போது மணிமுத்தாறு அருகே அணை அண்ணா நகர் பகுதியில் உள்ள தங்கம்மன் கோவில் ரத்தேட்ட கரடி ஒன்று கோவில் வளாகத்திற்கு உள்ளேயே நுழைந்து சுற்றி திரிந்து மேலும் கோவில் தீபம் ஏற்ற வைக்கப்பட்டிருந்த எண்ணெய் மற்றும் சுவாமிகளுக்கு படைக்கப்பட்டிருந்த சர்க்கரை பொங்கல் உள்ளிட்டவற்றை சென்றது. தொடர்ந்து கோவிலுக்கு வெளியே சுற்றி திரியும் நிலையில் அப்பகுதியினர் வனத்துறையினருக்கு தகவல் கொடுத்தனர். இது குறித்து தகவல் அறிந்து அம்பாசமுத்திரம் வனத்துறை தற்போது கோவில் பகுதியில் முகாமிட்டு கரடி நடமாட்டத்தை கண்காணித்து வருகின்றனர். இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. மேலும் இதே போல நெசவர் காலனி அருகே சாஸ்தா கோவில் பகுதியில் தொடர்ந்து அப்பகுதியில் கரடி சுற்றி வருகிறது. இந்த கரடியை பிடிக்க அப்பகுதி கூண்டும் வைக்கப்பட்டுள்ளது. தற்போது கரடி கூண்டில் சிக்காமல் தொடர்ந்து போக்கு காட்டி வருவதால் மக்கள் மத்தியில் ஒரு அச்சத்தை ஏற்பட்டுள்ளது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ஜான் பீட்டர்.